நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் இருபத்தி ஒன்பது வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்றைக்கு தென் மாவட்ட கடலோர பகுதிகளில் எதிர்பார்த்தது போலவே மழை பொழிவு. ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரத்தில் ஒரு சென்டிமீட்டர் நேற்று காலைக்கு அதிகாலையில். அதற்கு பிறகு தூத்துக்குடியிலையும் தூத்துக்குடி மாநகரத்திலையும் தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகளிலையும் திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள்லையும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவு காணப்பட்டது. இதில் சில இடங்களில் நல்ல ஓடும் அளவிற்கே மழைப்பொழிவு, நல்ல மழைப்பொழிவே பொழிந்திருக்கிறது நேற்றைக்கு தென் மாவட்டங்களில். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் கேரள எல்லையோரத்தில் மழை, கேரளாவிலும் மழை. கேரளாவிலும் நம்ம எதிர்பார்த்தது போலவே மழை. கேரளாவிலே கோட்டயம் மற்றும் கோழிக்கோடு, அதாவது தூரல் ஒரு சில இடங்களில், கோட்டயம் மற்றும் அதனை சுற்றுவட்ட ஆலப்புழா பகுதிகளில் எல்லாம் மழை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்களில் வானிலை எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். உயர் அழுத்தம் தொடர்ந்து அதே மாதிரி தான் நீடித்து கொண்டிருக்கு. வடக்கே நகர்ந்தாலும் மேற்கே நகர்ந்தாலும் கிழக்கே நகர்ந்தாலும் வட கிழக்கே நகர்ந்தாலும் உயரழுத்த காற்று தமிழ்நாட்டுக்குள் நுழையும் வண்ணம் தான் அதன் அமைப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. பரப்பில் அதிகரிக்கிறது, அதோட விட்டத்தில் அதிகரிக்கிறது, கிழக்கு காற்றை கொண்டு வருகிறது சில நேரங்களில். ஆனால் அது உயரழுத்த காற்றாக மேலெடுகிறது. இப்பொழுது பார்த்தீங்கன்னா உயரழுத்த காற்றை பரப்பியாக இல்லாமல் உயரழுத்தத்துக்குள் காற்று போகிறது, கிழக்கு காற்று. இதனால் என்ன ஆகும்னா கடலோரம் குளிர்ந்த சீதோஷ நிலை இருக்கும். அதிகாலையில், நள்ளிரவில், இரவில், மாலைக்கு பின் மாலை வரைக்கும் கடுமையான வெயிலாக இருக்கும். மாலைக்கு பின் இரவிலே, நள்ளிரவிலே, அதிகாலையிலே குளிர்ந்த சீதோஷ நிலை. பொழுது விடிந்ததும் வெப்பம் வந்ததும் அதே காற்று உள்ளே போய் உயர்ந்த ஒரு வானிலையை, வெப்ப வெப்ப வானிலையை கொடுக்கும். மிகவும் வேதனை அளிக்கக்கூடிய ஒன்று தான். அதாவது நேற்றைக்கு அனைத்து மாவட்டங்கள்லுமே பெரும்பாலான இடங்களில் நூறு டிகிரியை தாண்டி தான் இருந்தது.
நேற்றைக்கு ஈரோடு மாவட்டம் தலைநகர் ஈரோட்டிலே முப்பத்தி ஒன்பது புள்ளி எட்டு டிகிரி செல்சியஸ், அதாவது ஃபேரன்ஹீட்டில் நூற்றி நாலு டிகிரி ஃபேரன்ஹீட் வெப்பம் பதிவாகியது. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டத்திலுமே சராசரிக்கு கூடுதல் தான். தென் மாவட்டங்களில் கொஞ்சம் மேகமூட்டத்தும் காணப்பட்டதன் காரணமாக சராசரிக்கு ஒரு டிகிரி குறைவாக இருந்தது. பெரும்பாலான இடங்களில் சராசரிக்கு செல்சியஸில் ஒரு டிகிரி மேலே தான் இருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது ரெண்டு டிகிரி கூடுதலாக இருக்கிறது தருமபுரியில் சராசரிக்கு கூடுதல். அதே போல் ஈரோட்டிலும் சராசரிக்கு ரெண்டு டிகிரி கூடுதல். கரூர் பரமத்தில் ரெண்டரை டிகிரி கூடுதல் சராசரிக்கு. ஆக அதே போல் புதுச்சேரியில் கூட ரெண்டு டிகிரி கூடுதல். கடலோரம் வெப்பம் வந்து ஏற்கனவே முப்பத்தி மூணு டிகிரி இருந்தது, ஏற்கனவே முப்பத்தி மூன்று, இப்போ முப்பத்தி நான்கு ஆகிவிட்டது. முப்பத்தி நான்கு முப்பத்தைந்து டிகிரி செல்சியஸ் என்ற அளவிலே இருக்கிறது. ஆக கடலோரமே கண் விழிக்க முடியாத அளவிற்கு வெயில் என்றால் உள் மாவட்ட மக்கள் மிகவும் வேதனைப்படக்கூடிய ஒன்று தான். மிகவும் வருத்தம் தெரிவிக்க வேண்டிய கொண்டு வரு அதுக்காக நாம் வருந்துகிறேன். உங்களுடன் அதை நான் பகிர்கிறேன் உங்களுடைய கஷ்டத்தை. மிக கடுமையாக, அதாவது கடலோரத்தில் முப்பத்தி மூன்று இருக்கும் பொழுதே இந்த வெப்பம் என்றால் இதிலிருந்து செல்சியஸில் அஞ்சு டிகிரி ஏழு அஞ்சு நாலு டிகிரிலேருந்து அஞ்சு டிகிரி ஆறு டிகிரி வரைக்கும் கூடுதல். முப்பத்தி மூன்றுக்கு ஆறுனா முப்பத்தி ஒன்பது, நாற்பது டிகிரி ஈரோடு ஏழு ஆறு ஏழு டிகிரி கூடுதலாக இருக்கிறது உள்ளே செல்சியஸில். ஆகவே இந்த வெப்பம் இப்படியேத்தான் இருக்கும். படிப்படியாக கடலோரமும் வெப்பம் உயரும். ஆனால் உள் மாவட்டங்களில் இருக்கிறது போல் வாட்டி வதைக்காது கடலோரம். ஆனால் இப்போவே தாங்க முடியலன்னு சொல்கிறீங்க. ஆனால் உள்ளே ஒப்பிடும் பொழுது கடலோரம் மிக குறைவு தான். அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். வாகனங்களில் பயணிக்கும் பொழுது கண் விழிக்க முடியவில்லை. மாலையில் மேற்கு நோக்கியும் காலையில் கிழக்கு நோக்கியும், காலை கிழக்கு நோக்கி கூட பயணித்து விடலாம், மாலையில் மேற்கு நோக்கி பயணித்தால் கண்ணே போய்விடும். அந்த அளவிற்கு அந்த ஒரு வறண்ட வானிலையாக காணப்படுகிறது. ஆகவே இப்படிப்பட்ட வானிலை உள் மாவட்ட மக்கள் அனுபவித்துக் கொண்டிருப்பது வேதனை அளிக்கிறதா இருந்தாலும், கடலோர மாவட்டங்கள்லையும் அதிகமாகத்தான் இருந்தாலும் அதை விட கடலோரத்தில் செல்சியஸ்லேயே அஞ்சு டிகிரி குறைவாக தான் இருக்குது. ஈரோட்டில் நாற்பது டிகிரி, இங்கே முப்பத்தி நாலு டிகிரி முப்பத்தி மூணு டிகிரி தான், ஆறு டிகிரி கிட்ட குறைவாகத்தான் இருக்கிறது செல்சியஸில். புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த வெப்பநிலை கடலோர மாவட்டங்களில் முப்பத்தி ஐந்தாகவும் அதிகபட்சமாக போனால் முப்பத்தாறு தான், நூறு டிகிரிக்கு கீழே தான் இருக்கும் இப்போ, அதாவது இந்த ஏப்ரல் தேர்தல் வரைக்கும். ஆனால் யோசிக்க பார்க்கும் பொழுது, அனுபவிக்கத்தை பார்க்கும் பொழுது நூறு டிகிரி மேல் தான் தெரியும்.
ஆனால் அது நூறு டிகிரிக்கு கீழே தான் இருக்கிறது. இதை விட மிஸ் மோகம் மோசமாக நூற்றி நாலு டிகிரி. ஆனால் அது தேர்தல் நேரத்தில் நூற்றி நாலு என்பது நூற்றி ஆறு வரைக்கும் செல்லலாம். நூற்றி எட்டு கூட சில இடங்களில் பதிவாகலாம். அதாவது ஏப்ரல் இந்த பத்தொன்பதாம் தேதி வாக்கில். அதாவது இப்பொழுது நீடித்து கொண்டிருக்கக்கூடிய உயரழுத்தம் ஏப்ரல் மாதம் முதல் வாரத்தில் பத்தாம் தேதிக்குள்ளர அது கொஞ்சம் விலகினாலும் கடலோரத்திற்கு இரவு நேர புழுக்கம் என்பது மிகவும் அதிகமாக இருக்காது. அதாவது இரவு நேர புழுக்கம் என்பது மிக தீவிரமாக இருக்காது, கொஞ்சம் வேர்வையாக இருக்கும், அவ்வளவுதான். ஆனால் குளிர் இருந்து கொண்டிருக்கும். ஒரு இதமான வெப்பநிலை தான் இரவு நேர வெப்பநிலை அனைத்து மாவட்டங்கள்லையும் இருக்கும். ஆனால் பகல் அப்படியே தலைகீழ இந்த உயரழுத்தத்தின் காரணமாக இருபத்தி நான்கு மணி நேரமும் சுழண்டு கொண்டிருக்கும் உயரழுத்தம் இரவிலே சூரியன் இல்லாத காரணத்தினால குளிராகவும், பகலிலே சூரியன் வந்த பிறகு அது வெயிலால் வெப்பமடைந்து வெப்பக்காற்றாக உள்ளே பயணிக்கிறது. இந்த நிலை தொடரும். சூரியன் குத்துக்கதிர் இப் மா அதாவது மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி நிலநடுக்கோட்டை தொட்டு தெற்கு தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற நிலையில் ஏப்ரல் பத்தாம் தேதி குமரி முனையை அடையும். ஏப்ரல் இருபத்தாறு வரைக்கும் தமிழ்நாட்டிலே பயணிக்கும். அந்த காலத்தில் மிக உச்சபட்சமான வெப்பமாக இருக்கும். அந்த காலத்திலையும் உடனடியாக பரவலான ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும்னா இல்லை, கேரளாவில் மட்டும்தான் இருக்கும். கொஞ்சம் கர்நாடகாவிற்கு வரும். பத் எட்டாம் தேதி ஏழாம் தேதிக்கு மேலே கர்நாடக எல்லை ஓரத்திற்கு வரும். தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இருக்கும். நேற்றைக்கு எப்படி ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும், பெய்யும் இடத்தில் கூடுதல் மழை இருக்குன்னு சொன்னோமா? ஏற்கனவே பாருங்க, கடந்த வாரம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பெய்தது திருக்கோளையில் அஞ்சு சென்டிமீட்டர், அதே திருத்துறைப்பூண்டியில் ஒரு சென்டிமீட்டர். திருக்குவளை திருத்துறைப்பூண்டிக்கு எவ்வளோ தூரம் இருக்கும்? சும்மா ஒரு பத்து கிலோமீட்டர் தான் இருக்கும். ஏர் டிஸ்டன்ஸ் ரொம்ப கம்மி. ஆக இந்த தூரத்திலேயே இவ்வளோ டிஃப்ரென்ஸ். அதே நேரத்தில் இன்னும் மேற்கே வந்தால் அறவே ஜீரோ ஆகிவிட்டது அந்த மழைப்பொழிவு. ஆகவே அருகருகே கூடுதலாகவும் அருகருகே குறைவாகவும் அருகருகே ஒதுக்கியும் இருக்கும். அதன் அடிப்படையில் அப்படித்தான் இன்றைக்கு தூத்துக்குடி மாவட்டத்திலையும் மழை இருந்தது, கேரளாவிலும் அப்படித்தான் இருக்கிறது. இப்படிப்பட்ட மழை, தூறல் மழை, நனைக்கும் மழைகள் இருந்து கொண்டிருக்கும் தென் மாவட்ட கடலோர பகுதிகளில், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில், கேரளாவில் இது முதல் வாரத்தின் பின்பகுதியில் கேரள எல்லையோர மாவட்டங்களில் இதேபோல் ஒரு சில இடங்களில் கொடுக்கும். நேற்றைக்கு கூட மேற்கு வானம் சிவந்திருந்தது, மின்னல் காணப்பட்டது என்று வால்பாறை பகுதியிலிருந்து தகவல் கிடைத்திருக்கிறது. அது நம்ம ஏற்கனவே சொன்னது தான். வால்பாறைக்கு தென்மேற்கே இடிமின்னல் காணப்படும், மின்னல் காணப்படும். கீழ்வானம் சிவந்திருப்பதற்கு காரணம் காற்றிலே ஈரப்பதம் அதிகமாக இருந்தால் சூரிய ஒளியில் இருக்கக்கூடிய ஏழு வண்ணம் எல்லா வண்ணமும் க கரைந்த பிறகு அடர்த்தி மிகுந்த அந்த ஊடகத்தில் பயணிக்கும் பொழுது இறுதியாக வந்து அந்த சிவப்பு நிறம் கரையும். அதுதான் அந்த சிவந்த வானம்.
ஆகவே அதனால் ஈரப்பதம் அதிகமாக இருக்கிறது என்ற அர்த்தம், அவ்வளவுதான். காற்றில் ஈரப்பதம் மாலையானதும் கூடுகிறது. கேரளாவிலே மழை பொழிவிற்கு சாதகம் இருக்கிற காரணத்தினால ஈரப்பதம் கூடியிருக்கிறது. ஆகவே அது கேரளாவில் தெரிந்த அந்த வானம். ஏ நம்ம பகுதியில் கூட மாலை வேறு நேரத்தில் சிவப்பு வானமாக தான் இருக்குது. சிவ சூரியனே சிவப்பு நிறத்தில் தான் அது மறைகிறது. காரணம், மாலையில் ஈரப்பதம் கூடுதலாக இருக்கிறது, பகலில் ஈரப்பதம் குறைந்திருக்கிறது. காரணம் இருக்கக்கூடிய உயரழுத்த குளிரலை காரணமாக என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். காலையும் மாலையும் சூரியன் நன்றாக சிவந்து காணப்படுது, சிவப்பாக உதிக்கிறது, சிவப்பாக மறைகிறது. அப்போ ஈரப்பதம் கூடுதலாக இருக்கிறது காற்றிலே. அதே நேரத்தில் மதியம் மாலை நேரத்தில் மிகவும் குறைந்து தலைகீழாக மாறிவிடுகிறது. சூரியன் மறையும் பொழுது வெப்பம் குறைகிற காரணத்தினால அந்த குளிர்காற்று வெப்பமடையாமல் குளிர்ச்சியாக ஒரு ஈரப்பதத்துடன் வருகிறது தான் இது காரணம். மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் தேர்தலை ஒட்டிய நாட்களிலே, அதாவது ஏப்ரல் மாதம் பத்து தேதிக்கு மேல் பரப்பில் மெல்ல அதிகரிக்கும் வெப்பச்சலன இடிமழை. வெயில் வாட்டிக்கொண்டே இருக்கும். வெயிலில் மாற்றமே இருக்காது, வெயில் அதிகரிக்கும். நூற்றி நாலு வேலூர் என்பது நூற்றி நாலு டிகிரி, ஈரோடு என்பது நூற்றி ஆறு நூற்றி ஏழு கூட போகலாம். நூற்றி எட்டுக்கெல்லாம் போக வாய்ப்பில்லை. நூற்றி ஆறு நூற்றி ஏழு நூற்றி ஏ போ அந்த அளவிற்கு ஒரு மூணு டிகிரி ஃபேரன்ஹீட்டில் உயரும். கடலோரம் முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் என்பது, அதாவது நூறுக்கு கீழாகத்தான் இருக்கும். முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு வரை போகலாம். நூறு டிகிரிக்கு நெருக்கமாக வரும் கடலோரம். ஆனால் நூறு டிகிரியை தாண்ட வாய்ப்பு தெரியவில்லை. ஆனால் தேர்தல் நேரத்தில் கடலோரமும் நூறு டிகிரியை தாண்ட வாய்ப்பு இருக்கிறது. கடற்காற்று நுழையாத பட்சத்தில், உயரழுத்தம் விலகும் பட்சத்தில், தாழ்வு சுழற்சிகள் மேலடுக்கு சுழற்சிகள் வரும்பொழுது புழுக்கம் அதிகரிக்கும். அது எல்லாமே தேர்தலை ஒட்டிய நாட்களிலே, அதாவது ஏப்ரல் பத்தொம்போதுக்கு ஒட்டிய நாட்களில் முன்னும் பின்னும் இருக்கும். ஏப்ரல் பத்தொன்பதுக்கு பிறகு பரப்பில் கூடும் இடிமழை. ஆனால் எந்த இடிமழை வந்தாலும் மாலை இரவிலே ஒதுக்கி ஒதுக்கித்தான் மழை இருக்கும், ஒதுக்கி ஒதுக்கித்தான் இருக்கும். எல்லா எல்லோருக்கும் அது பெய்யாது, புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் எல்லோருக்கும் வாட்டும் வெயில் உண்டு. கோடை கோடை என்பது அனைவருக்கும் வெயில் உண்டு. இடிமழை என்பது குறைவான பரப்பிலே இருக்கும். அங்காங்கே கடப்படா கடப்படான்னு சவுண்டு கேட்கும், ஆங்காங்கே மழை இருக்கும். ஆனால் அது அனைவருக்கும் கிடைக்காது, பருவமழை போல் சீராக இருக்காது என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். தேர்தலுக்கு பிறகு கொஞ்சம் மழைப்பொழிவு பரப்பில் கூடினாலும் ஒதுக்கி ஒதுக்கித்தான் இருக்கும். ஏப்ரல் இறுதி நாட்கள் அல்லது மே முதல் வாரத்தில் வங்கக்கடலின் நிகழ்வு உருவாகி அது ஒடிசா மற்றும் ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி அல்லது மேற்கு வங்கம் பகுதியை நோக்கி நகரும். அதன் காரணமாக ஒரு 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 ஓரிரு நாள் தமிழ்நாட்டின் வடகடலோரத்திற்கோ அல்லது கடலோரத்திற்கோ மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அது விலகு நெருங்காமல் அப்பால் சென்றால் அந்த மழை இல்லாமல் வெப்பச்சலன மழையே தொடர வாய்ப்பு இருக்கிறது. எது எப்படியோ சராசரிக்கு கூடுதல் வெப்பச்சலன மழை இருக்கிறது. ஆனால் அது ஒட்டுமொத்தத்தை பார்க்கும் பொழுது தான் சராசரி கூடுதலாக இருக்குமே தவிர பெய்ய வேண்டிய மழை ஒரு குறிப்பிட்ட இடங்களில் கூடுதலாக பெய்துவிடும். அதே போல தான் அன்றைக்கு திருக்குவளையில் ஐந்து சென்டிமீட்டர் பெய்து அருகிலே ஒரு சென்டிமீட்டர் பெய்தது போல, அருகிலே ஒதுக்கியது போல இப்படித்தான் இருக்கும். நேற்றைக்கு தூத்துக்குடியில் பெய்தது போல, அருகிலே ஒதுக்கியது போல ஆங்காங்கே கூடுதலாக இருக்கும், ஆங்காங்கே குறைவாக இருக்கும், அருகேயே ஒதுக்கும். இதுதான் கோடை மழை. ஆனால் வெயில் அனைவருக்கும் உண்டு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மே மாதம் கூடுதல் பரப்பிலே வடகடலோரம், ஆந்திர எல்லையோரம், கர்நாடக எல்லையோரம் பரப்பில் கூடிய மழை இருந்தாலும் ஒதுக்கி ஒதுக்கித்தான் பெய்யும். வெயிலுக்கு பின் தான் மழை. எந்த இடத்தில் அதிகமாக வெயில் எடுத்து அந்த இடத்தினுடைய காற்றை லேசாக்கி மேலெழுப்பி இருக்கிறதோ அந்த எட்டிடத்தை நிரப்புவதற்காகத்தான் கடற்காற்று அங்கே வந்து குவியும், கிழக்கு மேற்கு காற்றுகள் குவியும். ஆகையினால வெயிலுக்கு பின் தான் கோடை மழை. இடி மழை இருக்கும், இடி இருக்கும் கோடையில். ஆனால் எல்லாமே தேர்தலை ஒட்டிய நாட்களில் தான் மெல்ல தீவிரமடையும். தேர்தலுக்கு பின் தான் நல்ல தீவிரம் இருக்கும். அதுவே அனைவருக்கும் கிடைக்காது என்பதை நினைவில் கொண்டு, வெயில் அனைவருக்கும் உண்டு என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.